கடலோர கிராமங்களில் மீன் அரிப்பா, என்னண்ணா சொல்கிறீங்க அப்படின்னு விஜய்னாவை பார்த்து எல்லாரும் இப்போது சோசியல் மீடியாக்களில் பயங்கரமான கேள்விகளை கேட்டுட்ருக்காங்க. அதாவது மண் அரிப்பை தான் அண்ணன் வந்து மீன் அரிப்புன்னு படிச்சுட்டாரு, வேற ஒன்றும் இல்லை. அது எழுதி கொடுத்தவங்க இது மீன் அரிப்புன்னு எழுதி கொடுத்துட்டாங்களோ என்னமோ தெரியல. மீனவர்கள் பற்றி பேசுகிறதுனால அண்ணன் வந்து அந்த மீன் நினப்பில் இருந்திருக்காரு. அதனால் மண் அரிப்புக்கு மீன் அரிப்புன்னு படிச்சுட்டாரு. அதுவும் கொஞ்சம் ஸ்பீடாக வேற படித்தாரா. எல்லாரும் பார்த்து படிக்கிறாரு பார்த்து படிக்கிறாரு பிரச்சனையே பார்த்து படிக்கிறாரு, அப்புறம் இவருக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்கல்ல. அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக பேசுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருப்பார் போல். அதில் கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. அதுக்கு அண்ணனை போட்டு சோசியல் மீடியாக்களில் எல்லாரும் பொழந்து தள்ளிட்டுருக்காங்க. இப்போ நீங்களே அந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.
கடலோர கிராமங்களை மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்கிற அலையாத்தி காடுகளை அழிக்கிறத பத்தி தடுத்து நிறுத்தி அதுக்கு ஒரு வழி பண்ண வேண்டும். கடலோர கிராமங்களை மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்கிற அலையாத்தி காடுகளை அழிக்கிறத பத்தி தடுத்து நிறுத்தி அதுக்கு ஒரு வழி பண்ண வேண்டும்.